அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். நேற்றைக்கு vijay அவர்களின் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நல்ல மதிப்பெண்களை பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசு வழங்கும் நிகழ்ச்சி ஒண்ணு நடந்துச்சு. அந்த நிகழ்ச்சியில vijay அவர்கள் பேசிய பேச்சு தான் இப்ப டாக் ஆஃப் the டவுனா ஓடிக்கிட்டு இருக்கு. நேற்றைய vijay அவர்களோட பேச்சுல இருந்து நான் என்ன புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் நான் யாருடனும் கூட்டணி சேர மாட்டேன், குறிப்பாக அதிமுக பாஜக கூட்டணியில் சேர மாட்டேன் அப்படிங்கறத தான் நேற்றைய பேச்சில் vijay அவர்கள் மறைமுகமா குறிப்பிட்டிருக்கிறதா நான் பாக்குறேன். அது எப்படி அப்படிங்கறதையும் உங்களுக்கு விளக்கி சொல்றேன். இப்ப நேற்றைய vijay அவர்களோட பேச்சுல அவர் சில முக்கியமான விஷயங்களை சுட்டி காட்டினாரு. அதுல முதல் விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாரும் ஜனநாயக கடமையை சரியா ஆற்றணும் அப்படின்னு சொன்னாரு. அது என்ன ஜனநாயக கடமை? ரொம்ப சிம்பிள். நல்லவங்களா, நம்பிக்கையானவங்களா, இதுவரைக்கும் ஊழலே செய்யாதவங்களா பார்த்து ஓட்டு போடணும் அப்படின்னு சொன்னாரு. அவ்வளவுதான், பினிஷ். முதல் பால்லையே அதிமுக பாஜக கூட்டணி அவுட். ஏன் அப்படின்னா, அதிமுக இதுவரைக்கும் ஊழலே செய்யாத கட்சி ஒன்னும் கிடையாது. அதிமுக திமுக அப்படின்னு இருபெரும் திராவிட கட்சிகளை எடுத்துக்கிட்டா இவங்க ரெண்டு பேருமே மலை முழுங்கி மகாதேவனுங்க மாதிரி மிகப்பெரிய ஊழல் பெருச்சாளிங்க தான். அதே மாதிரி காங்கிரஸ் பாஜக அப்படின்னு எடுத்துக்கிட்டா இந்த இருவரும் தேசிய கட்சிகளும் மிகப்பெரிய ஊழலை செய்தவர்கள் தான். ஆக இந்த ஊழல்வாதிகளுக்கு ஓட்டு போடாதீங்க அப்படின்னு vijay சொன்னதோட மட்டும் இல்லாம இந்த ஊழல்வாதிகளோட நானும் கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படிங்கறத மறைமுகமா அறிவிச்சிருக்கிறாரு. எப்படி? இப்ப நீங்களே யோசிச்சு பாருங்க. ஊழல்வாதிகளுக்கு ஓட்டு போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு அதிமுக பாஜக கூட்டணியில போய் சேர்ந்தாரு அப்படின்னா மக்கள் அவரை நோக்கி கேள்வி கேட்பாங்களா மாட்டாங்களா? ஏன்பா ஊழல்வாதிகளுக்கு ஓட்டு போடாத அப்படின்னு சொன்ன சொல்லிட்டு இன்னைக்கு நீ ஏன் போய் அதிமுக பாஜக கூட கூட்டணி வச்சிருக்கிறியே, அவங்க மிகப்பெரிய ஊழல்வாதிகளாச்சே, அவங்க கூட கூட்டணி வச்சது மூலமா நீ அந்த ஊழலை ஆதரிக்கிற மாதிரியும் ஊக்கப்படுத்துற மாதிரியும் ஆகுது, உனக்கு நாங்க ஏன் ஓட்டு போடணும் அப்படின்னு மக்கள் அவரை நோக்கி கேள்வி கேட்பாங்களா மாட்டாங்களா? கட்டாயமா கேட்பாங்க. ஆக vijay அவர்கள் இதை நன்கு உணர்ந்துதான் பேசி இருக்கிறாரு. சோ இந்த முதல் பாயிண்ட் மூலமா நாம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நான் அதிமுக பாஜக கூட்டணியில் சேர மாட்டேன் அப்படிங்கறத vijay அவர்கள் தெளிவா அறிவிச்சிருக்கிறாரு. ஆனா அதே நேரத்துல இன்னும் சில விஷயங்களையும் நாம சேர்த்து பார்க்க வேண்டியது இருக்கு. குறிப்பா அவரு மூணு விஷயத்தை சுட்டி காட்டினாரு. நல்லவங்களா, நம்பிக்கையானவங்களா, அண்டர்லைன் நம்பிக்கையானவங்களா, இதுவரைக்கும் ஊழலே செய்யாதவங்களா பார்த்து ஓட்டு போடணும் அப்படின்னு சொன்னாரு. இப்ப இந்த நம்பிக்கையானவங்களா அப்படின்னு சொன்னாருல்ல, அந்த இடத்துலதான் நமக்கு பெரிய கேள்வி வருது. vijay அவர்களே, நீங்க நம்பிக்கையான நபரா? ஏன் இந்த கேள்வி வருது அப்படின்னா, இப்ப நான் முன்னாடியே குறிப்பிட்ட மாதிரி அதிமுக மிகப்பெரிய ஊழல் கட்சி தான். அந்த ஊழல் கட்சியை vijay அவர்கள் ஏன் இதுவரைக்கும் கடுமையா விமர்சிக்கவே இல்லை? தன்னுடைய கட்சியின் முதல் மாநாட்டுல தன்னுடைய அரசியல் எதிரியாக திமுகவை அறிவிச்சாரு, சித்தாந்த எதிரியாக பாஜகவை அறிவிச்சாரு. இவங்க ரெண்டு பேரையும் கடுமையா விமர்சனம் பண்ண அளவுக்கு அதிமுகவையோ காங்கிரஸையோ இதுவரைக்கும் vijay அவர்கள் விமர்சிக்கவே இல்லை. இப்ப நம்மை பொறுத்த வரைக்கும் திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக இவங்க ரெண்டு பேருக்கும் பெரிய வேறுபாடு கிடையாது. இங்க திருட்டு அப்படின்னா இங்கேயும் திருட்டு, இங்க ஊழல் அப்படின்னா இங்கேயும் ஊழல், இங்கேயும் மக்கள் விரோத செயல் அப்படின்னா இங்கேயும் மக்கள் விரோத செயல். என்ன, இங்க கொஞ்சம் மெதுவா நடக்கும், இங்க கொஞ்சம் ஃபாஸ்டா நடக்கும். இதுலதான் இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில போட்டியே தவிர மத்தபடி இவங்க ரெண்டு பேருமே கொள்கை, கோட்பாடு, சித்தாந்தம், செயல்பாடு அப்படின்னு எல்லாத்துலயும் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. அதனால தமிழ் தேசியவாதிகள், நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக, திமுக, காங்கிரஸ், பாஜக எல்லாருமே ஒரே சமதராசில் வைத்து பார்க்க வேண்டிய அரசியல் எதிரிகள் தான். ஆனா vijay அவர்களுக்கு அப்படி இல்லையே. அவர் வந்து திமுகவை அரசியல் எதிரி அப்படின்னு சொன்னாரு, ரைட்டு. இப்ப அதிமுக ரொம்ப யோக்கியமான கட்சியா, இதுவரைக்கும் மக்களை வஞ்சிக்காத கட்சியா, ஊழலே செய்யாத உத்தமமான கட்சியா அப்படின்னு பார்த்தா கிடையாதே. அதுவும் எல்லா விதமான திருட்டுத்தனங்களையும் மொள்ளமாரித்தனங்களையும் செஞ்சிருக்கு. அப்படி இருக்கும்போது ஏன் vijay அவர்கள் இதுவரைக்கும் அதிமுகவை கடுமையா விமர்சிக்கல? ஒருவேளை நாளைக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா அதிமுக கூட போய் கூட்டணி வச்சுக்கலாம் அப்படின்னு vijay கணக்கு போடுறாரோ? அப்படி ஒருவேளை அதிமுக கூட கூட்டணி வைக்கும் போது நேற்றைக்கு அவங்கள கடுமையா விமர்சிச்சிருந்தா அந்த விமர்சனங்கள் எல்லாமே இன்றைக்கு கேள்விகளாக மாறி நம்மை நோக்கி திரும்பும் அப்படிங்கறதுனால தான் அதிமுகவை விமர்சிக்காம அப்படியே மயிலிறகால வருடி விடுற மாதிரி ஒரு சாஃப்ட் கார்னரோட நடந்துக்கிறாரோ அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு வருது. இப்ப அதிமுகவை கடுமையா விமர்சிச்சிருந்தா நாளைக்கு அவர் கூட்டணி வைக்கும் போது அவர் கேள்வி கேட்பாங்க, ஏன்பா நீ அவங்கள பத்தி இப்படி எல்லாம் பேசி இருக்கிற, இப்படி எல்லாம் பேசிட்டு இன்னைக்கு அவங்க கூட போய் கூட்டணி வச்சிருக்கிறியே, இது நியாயமா அப்படின்னு அவர் மேல கேள்விகள் திரும்பும், அவர் மீதான நம்பகத்தன்மை குறையும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கணக்கு. நேற்றைக்கு எடப்பாடி பழனிசாமியும் ஒரு விஷயத்தை தெளிவா சுட்டி காட்டி இருக்கிறாரு. vijay அவர்களை பத்தி யாரும் பேசக்கூடாது, விமர்சிக்க கூடாது அப்படின்னு தன்னுடைய மாவட்ட செயலாளர்களுக்கும் தன்னுடைய கட்சி தொண்டர்களுக்கும் எடப்பாடி அவர்கள் உத்தரவு போட்டு இருக்கிறாரு. சோ ஏதோ ஒரு அண்டர் கிரவுண்ட் டீலிங் இவங்களுக்கு இடையில ஓடிக்கிட்டு இருக்கிறதா தான் நாம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. அதனால தான் இந்த கேள்வியும் வருது, திரு vijay அவர்களே, நீங்க நம்பிக்கையான நபரா? ஏற்கனவே ஒரு நடிகரை நம்பி நாங்க ஏமாந்து நிக்கிறோம். திரு கமலஹாசன் அவர்கள் அரசியலுக்கு வந்தபோது திமுகவை கடுமையா எதிர்த்தாரு, விமர்சனம் பண்ணாரு, திமுகவிற்கு ஒரே மாற்று நான் தான் அப்படின்னு எல்லாம் பில்டப் கொடுத்தாரு. ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை? எந்த திமுகவை எதிர்த்தாரோ அதே திமுக கூட போய் கூட்டணி வச்சு ஒரே ஒரு மாநிலங்களவை சீட்டை வாங்கிட்டு நிக்கிறாரு. கேட்டா நாட்டுக்கு தேவையா, அதனால போய் அவங்க கூட கூட்டணி வச்சாராம். நாட்டுக்கு தேவையா அவருக்கு தேவையா அப்படின்னு நமக்கு புரியல. எது எப்படி இருந்தாலும் கமலஹாசன் தன்னுடைய வாக்குறுதியை காப்பாத்தல.
இப்ப நீங்களும் ஒரு நடிகர் தான், பல புரட்சிகரமான வசனங்களை எல்லாம் பேசுறீங்க, உங்களை நாங்க எப்படி நம்புறது? நீங்க எப்படி உறுதியா இருப்பீங்க? இந்த கேள்விக்கு இது வரைக்கும் விடை கிடைக்கல. சோ vijay அவர்கள் தான் தன்னுடைய நம்பகத்தன்மையை காப்பாத்தணும். அதே நேரத்துல இப்ப மக்களோட வரி பணத்தை கோடி கோடியா கொள்ளையடிக்கிறது மட்டும் ஊழல் கிடையாது, அரசாங்கத்துக்கு முறையா வரி கட்டாம இருக்கிறதும் ஒரு வகையில ஊழல் தான். அந்த வகையில பார்த்தா திரு vijay அவர்கள் தன்னுடைய ரோல்ஸ் ராய்ஸ் காருக்கு வரி சலுகை கேட்டு நீதிமன்றத்தால குட்டு வைக்கப்பட்ட நபர். இப்ப அரசாங்கத்துக்கு வரி கட்டாம ஏமாத்த முயற்சி செஞ்ச நீங்களும் ஒரு ஊழல்வாதி தானே vijay, உங்களுக்கு நாங்க ஏன் ஓட்டு போடணும்? இந்த கேள்வியும் சேர்த்து வருது. சோ இதையெல்லாமும் நாம சேர்த்து தான் பார்க்கணும். அடுத்து முக்கியமா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பெரியாரோட ஜாதி பெயரை குறிப்பிட்டு ஒன்றிய சிவில் சர்வீஸ் தேர்வுல கேள்வி கேட்டு இருக்கிறாங்க, இதெல்லாம் வன்மையா கண்டிக்கப்பட வேண்டிய செயல் அப்படின்னு சொல்லிட்டு, அடுத்ததா போதை மருந்துகளை விலக்கி வைக்கிற மாதிரி சாதி மதங்களை ரொம்ப தூரமா விலக்கி வையுங்க அப்படின்னு சொல்றாரு. இது டைரக்டா பாஜகவை அட்டாக் பண்ற ஒரு ஸ்டேட்மெண்ட். இப்ப இதுல அவர் குறிப்பிட்டார் இல்ல, பெரியாரோட ஜாதி பேரை குறிப்பிட்டு கேள்வி கேட்டு இருக்கிறாங்க அப்படின்னு. என்ன பொறுத்த வரைக்கும் அது சரிதான். ஏன் அப்படின்னா கேள்வி என்ன, சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கியது யார்? அதுக்கு நாலு பதில் கொடுத்தாங்க. முதல் பதில் ஈ வே ராமசாமி நாயக்கர். இது சரிதான். ஏன்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தான் சுயமரியாதை இயக்கம் தொடங்கப்பட்டுச்சு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, நூறு ஆண்டுகள் ஆயிருச்சு சுயமரியாதை இயக்கம் தொடங்கப்பட்டு. அந்த இயக்கம் தொடங்கப்பட்ட போது ஈவேராவோட பேருக்கு பின்னாடி சாதி பட்டமும் இணைஞ்சேதான் இருந்துச்சு. சுயமரியாதை இயக்கத்தின் சார்பாக வெளியிடப்பட்ட குடியரசு, பகுத்தறிவு போன்ற பத்திரிகைகள்லையும் ஈவேராவோட பேருக்கு பின்னாடி சாதி பேரை குறிப்பிட்டே தான் அந்த பத்திரிகைகள் வெளியிடப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது செங்கல்பட்டு முதல் சுயமரியாதை மாநாட்டுல தான் ஈவேரா தன்னுடைய பேருக்கு பின்னாடி இருக்கிற சாதி பட்டத்தை நீக்கினாரு. அதுக்கு பதிலா, அதாவது அந்த சாதி பட்டத்துக்கு பதிலாக பெரியார் அப்படிங்கிற பட்டத்தை ஏற்கனவே அவரு சேர்த்து வச்சுக்கிட்டு தான் இருந்தாரு. அது மட்டும் இல்லாம சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் தன்னுடைய சாதிய மனநிலைய அவரு வெளிப்படுத்த தயங்கியதே கிடையாது. இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல உயிர் விட்ட கீழப்பழுவூர் சின்னச்சாமியையே முதலியார் வாழ் அப்படின்னு குறிப்பிட்டு தன்னுடைய விடுதலையில அவருடைய மரண செய்தியை வெளியிட்ட நபர் தான், வெளியிட்ட சாதி வெறியர் தான் இந்த ஈவேரா. அதனால ஈவேராவிற்கே சாதி சாயம் பூச பாக்குறாங்க அப்படின்னு எல்லாம் vijay பொங்கறதுல எந்த அர்த்தமும் கிடையாது. அந்த கேள்வியும் அதுக்கு கொடுக்கப்பட்ட பதிலும் சரியானதுதான், கரெக்டா? அதனால அதை ஓரங்கட்டி வச்சிருவோம். ஆனா அவர் குறிப்பிட்ட சில சொற்கள், ஒன்றிய சிவில் சர்வீஸ் தேர்வு, இது வந்து பாஜகவுக்கு சுத்தமா பிடிக்காது. அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்தியா என்பது ஒரே நாடு, அதை ஒன்றியம் அப்படின்னு சொல்றதோ துணைக்கண்டம் அப்படின்னு சொல்றதோ அவங்கள பொறுத்த வரைக்கும் தேச விரோத குற்றம். சோ இந்த ஒரு சொல் மூலமா பாஜகவை டைரக்டா அட்டாக் பண்ணி இருக்கிறாரு. அடுத்த ஸ்டேட்மெண்ட் இருக்கு தெரியுமா, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. போதை பொருட்களை விலக்கி வைக்கிற மாதிரி ஜாதி மதங்களை ரொம்ப தூரமா விலக்கி வையுங்க அப்படின்னு சொன்னார் இல்ல. இன்றைக்கு மதத்தை முன்னிறுத்தி அரசியல் செய்கிறது யாரு? பாஜக. சோ மதத்தை விலக்கி வைக்கணும் அப்படின்னா மதவாத அரசியலையும் நாம விலக்கி வச்சுதான் ஆகணும். இதன் மூலமாக பாஜகவை எல்லாரும் விலக்கி வையுங்க, நானும் விலகியே இருக்கிறேன் அப்படிங்கிறத மறைமுகமாக மக்களுக்கு உணர்த்தி இருக்கிறார் திரு vijay அவர்கள். ஆக நேற்றைய அவருடைய பேச்சுல இருந்து நான் இதை தான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் வந்து அதிமுக பாஜக கூட்டணியில இடம் பெற மாட்டேன் அப்படிங்கறத தான் நமக்கு சொல்லாம சொல்லி இருக்கிறாரு. எனக்கு இதான் புரிஞ்சது. உங்களுக்கு என்ன புரிஞ்சது அப்படிங்கறத கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அவரும் கூட இதையெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு தான் பேசினாரா அப்படின்னு நமக்கு தெரியாது. ஏன்னா எழுதி கொடுத்ததை அப்படியே மனப்பாடம் பண்ணி பேசுறவர் தான். அதனால இதோட உள்ள அர்த்தம் என்ன அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு தான் பேசினாரா என்று நம்மால் உறுதியாக சொல்ல முடியாது. கடைசியா ஒரே ஒரு விஷயம், அது என்ன அப்படின்னா, திரு vijay அவர்கள் நீட்டை பற்றி சொன்ன ஒரு விஷயம் இப்ப பெரிய சர்ச்சையா மாறி இருக்கு. மன்னிக்கணும், சர்ச்சையா மாற்றப்பட்டிருக்கு. அவர் என்ன சொன்னாரு? நீட் மட்டும்தான் உலகமா? அதை தாண்டி இந்த உலகம் ரொம்ப பெருசு. உங்களுக்கு பிடிச்ச துறையை தேர்ந்தெடுத்து அதுல சாதிச்சு காட்டுங்க. பெற்றோர்களும் மாணவர்களை போட்டு ரொம்ப பிரஷர் பண்ணாதீங்க, அவங்களுக்கு பிடிச்சதை படிக்க விடுங்க அப்படின்னு ரொம்ப தெளிவா தான் சொன்னாரு. ஆனா அதை இந்த திராவிட பசங்க எப்படியெல்லாம் திருச்சி மாத்தி பேசிக்கிட்டு இருக்கிறானுங்க தெரியுமா? ஒருத்தன் சொல்றான், மருத்துவம் மட்டும்தான் ஒரே படிப்பா, நீட் தேர்வில் தோற்றால் வேற படிப்பே இல்லையா அப்படின்னு நம்முடைய ஏழை எளிய மாணவர்களின் மருத்துவ கனவுக்கு எதிராக திரு vijay அவர்கள் பேசி இருக்கிறாரு. ஆரிய பாஜக ஆர் எஸ் எஸ் குரலாக திரு vijay அவர்கள் ஒலிச்சிருக்கிறாரு அப்படி இப்படின்னு வாய்க்கு வந்ததையெல்லாம் அளந்து விடுறானுங்க. இயல்பா அவருடைய பேச்சை கேட்டாலே நமக்கு புரியும், அது அக்கறையோட சொன்ன ஒரு செய்தி. ஒரு பெற்றோரோட மனநிலையில இருந்து பாருங்க, ஒரு உயிரை காப்பாத்தணும் அப்படின்னு உன்னத லட்சியத்தோட தான் நம்முடைய பிள்ளைகள் மருத்துவம் படிக்க விரும்புறாங்க. ஆனா அதற்கான நீட் தேர்வுல தோத்துட்டா தங்களுடைய உயிரையே அவங்க மாய்த்து கொள்கிறார்கள். இத்தனை வருஷம் பாராட்டி சீராட்டி ஆசாசையா வளர்த்த புள்ள நம்ம கண்ணு முன்னாடியே செத்து கிடக்கிறத பார்க்கும்போது ஒரு பெற்றோரா அது எவ்வளவு வலிக்கும். அந்த இடத்துல இருந்துதான் திரு vijay அவர்கள் பெற்றோர்களுக்கு ஒரு அறிவுரைய சொல்றாரு. நீட் தேர்வுல தோத்துட்டா என்ன, அது மட்டுமே உலகம் கிடையாது, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு பாருங்க, அதை தேர்ந்தெடுத்து படிச்சு அதுல சாதிச்சு காட்டுங்க அப்படின்னு சொன்னாரு. அவ்வளவுதான், பினிஷ், முடிஞ்சு போச்சு. ஆனா அத எவ்வளவு லாவகமா vijay அட்டாக் பண்றதுக்கு வசதியா இவர் வந்து பாஜக மாதிரியே பேசுறாரு, ஆரிய கைக்கூலிகள் மாதிரியே பேசுறாரு, நீங்க ஏன் மருத்துவம் படிக்கிறீங்கன்னு கேக்குறாரு, இதெல்லாம் எவ்வளவு மக்கள் விரோதமான பேச்சு தெரியுமா அப்படி இப்படின்னு அளந்து விடுறானுங்க. அடே உங்ககிட்ட தான்டா கத்துக்கணும், எப்படியெல்லாம் ஒரு பேச்சை திரிக்கலாம் மாத்தலாம் அப்படின்னு.
இந்த திராவிட பசங்க கிட்ட தான் கத்துக்கணும். இவனுங்களை கொஞ்சம் தள்ளியே வைங்க, அதுதான் நாட்டுக்கும் வீட்டுக்கும் ரொம்ப நல்லது. யாரு செத்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு அரசியல் பண்ணணும், அதுக்காக நீட் தேர்வு வேணும் அப்படின்னு நினைச்சு அரசியல் பண்றானுங்கல்ல, இவனுங்களை விட vijay எவ்வளவோ மேல். சரியா? சரி, ஓகே. இதுதான் விஜயோட பேச்சுல இருந்து நான் புரிஞ்சுக்கிட்டது. நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, நானும் படிச்சு பார்க்கறேன். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.